1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 20 முதல் 51 வசனங்கள் அடங்கியதற்குள் 37வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றார். கிறிஸ்டோபர் இயேசுவை சுமந்து செல்வோன் என்ற வெளிப்பாடோடு தன் பெற்றோரால் பெயரிடப்பட்டார். தேவ அழைப்பை பெற்ற இந்த தேவ மனிதர் ஏசாயா 49ஆம் அதிகாரம் 1 மற்றும் 6, மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19 மற்றும் 29 போன்ற வேத பகுதிகளை வாசிக்கும் போது புதிய நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் பெற்றுக்கொண்டார். இவர் தனது திட்டத்தை மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொண்டபோது ஏராளமானோர் ஏளனமாக சிரித்தனர். ஆனால் சாதிக்கும் உற்சாகமுடைய இம்மனிதனின் திட்டத்தை அவர்கள் கேலியும் பரியாசமும் மாற்ற முடியவில்லை. இன்று தேவன் தென் அமெரிக்க மக்களுக்கும் கிறிஸ்துவின் நற்செய்தியை எட்டியிருக்கிறது என்றால் கிறிஸ்டோபர் கொலம்பஸின் அசாத்தியமான உற்சாகமும் தளராத முயற்சியுமே காரணம். சவால் விட்டு அழைத்த அந்த பெலிஸ்தனுடைய பேச்சையும் ஏச்சையும் 40 நாட்களாக கேட்டு பழகி போய்விட்டனர் இஸ்ரவேலர்கள். ஆனால் தாவீதுக்கோ ஒரு பெலிஸ்தியன் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும் செயல் சற்று ஆதங்கத்தை ஏற்படுத்திவிட்டது. பெலிஸ்தியனுக்கு அன்றைய தினத்திலே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற வைராக்கியம் எண்ணம் தாவீதின் மனதிலே தோன்றியது. சவுல் ராஜாவிடத்திலே தாவீது நிறுத்தப்படுகிறார். சவுல் தாவீதின் உறுதியை சோதித்து பார்க்கிறார். எதிர்மறையானவைகளை பேசுகிறார். அந்த நேரம் தாவீதின் எண்ண திரையில் தேவன் தனக்கு அருளிய பழைய அனுபவம் ஒன்றை பளிச்சிட்டது. அரக்கன் போல் காட்சியளிக்கும் அவனை நான் கொன்று போட்ட கரடிக்கும் சிங்கத்திற்கும் ஒப்பிட்டு பார்த்தான். அப்பொழுது பெலிஸ்தியன் பெரியவனாக தோன்றவில்லை. மட்டுமல்ல, அன்று தன்னை சிங்கத்துக்கும் கரடிக்கும் தப்புவித்தவர் இன்று இந்த பெலிஸ்தியன் கைக்கும் தப்புவிப்பார் என்று தன் மெய்ப்பரிடம் கொண்ட அசையாத நம்பிக்கையை வெளிப்படுத்தியும் வெற்றியும் பெற்றார். பிரியமானவர்களே, தேவநாமம் மகிமைப்பட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருக்குமானால் தேவன் கற்றுத்தந்த பழைய பாடத்தை நினைவு கூறுங்கள். கடந்த காலத்தில் தேவன் வழிநடத்தியதை மறந்து நிகழ்காலத்தில் தேவனுடைய வல்லமையை மட்டுப்படுத்துவதற்கு சமமாகும். இம்மட்டும் உதவின எபினேசரை இனிமேலும் உதவுகிற யெகோவாயிரேயாக காண்போமானால் எங்கும் எச்சூழ்நிலையிலும் ஜெயம் நம்முடையதே. தேவன் அந்த பழைய பாடம் புரட்டிப்பார். தேவன் தரும் புதிய பாடம் புலப்படும்.